திருடன்.
சரி.
இந்த நாலு பேரும் டெய்லி போறது, ஆடை திருடுறது, இதே மாதிரி வந்து இருந்தாங்க, போயின்னு வந்து இருந்தாங்க. என்ன மாதிரி ஒரு ஆண்டி பையன் என்ன பண்ணா, ஏங்க நீங்க டெய்லி போறீங்களா வரீங்களே, ஏதாவது வேலைக்கு கீழைக்கு போறீங்களா, நானும் வரேங்க அப்படின்னா.
ஆ ஆ ஆ எங்க போறீங்க? அதுல இரவு காலத்துல போறீங்களே.
ஆமா, இரவு காலத்துல போறீங்களே அப்படின்னு இவன் கேட்டான்.
சரி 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 ஆ ம்
உடனே இந்த ஆண்டி கேட்டதுக்கு அவனு பதில் சொல்றானோ, நாங்க போற ரைட்டு, நாங்க செய்யற வேலையை நீ செய்வியா
ம் ரைட்டு, செய்ய முடியுமா? செய்ய தெரியுமா?
அப்படின்னு இவன் கேட்டான்.
சரி.
உடனே அது என்ன மாதிரி வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டிக்கு என்ன வேலை, ஆண்டிக்கு என்ன வேலை?
சங்கு ஊதுற வேலை, பிச்சை எடுக்கிற வேலை.
ஆமா, பிச்சை எடுக்கிற வேலை, வீடு வீடு போய் ஏஷன் கேட்கறது.
ஆ ஆ ஆ ஆ போறான்.
இவன் என்ன பண்ண ஆண்டி, இந்த நாலு பேர் கூட இவன் போறான். ஒரு பட்டியில போனானுவோ அவன் அவனுக்கு தெம்புக்கு அந்த மாதிரி ஆட்டை பிடிச்சி தூக்கி தோல் மேல வச்சுக்கினான்.
ஆ அவன் தூக்குற அளவுக்கு ஆடுகளை பிடித்து கை கால்களை தோல் மேல போடுறான்.
ஆமா, வச்சுக்கினான்.
ஆ
ஆடு திருடுறவனுக்கு தெரியும் ஆடு எப்ப கத்தும், அதை நமக்கு என்ன செய்யலாம் போகலான்னு அவனுக்கு தெரியும்.
தெரியும், கத்தும், செய்யலான்னு. ஆமா, தெரியாதே.
இந்த ஆண்டிக்கு தெரியுமா? தெரியாது.
ஆ
உடனே இந்த ஆண்டி ஒரு ஆட்டை பிடிச்ச உடனே இந்த ஆடு என்ன பண்ணும்,
ஆ பேனு கத்தும்.
வேன்னு கத்த ஆரம்பிச்சு.
ஆமா.
உடனே பக்கத்துல இருக்கிறவன் என்ன சொன்னா, ஏன் ஆண்டி ஆடு கத்துது சங்க ஐத்தி புடிடா அப்படின்னா.
ஆ ஆண்டி ஆட்டு சங்க. ஆ
இவன் சொன்னது ஆட்டு சங்க.
ஆ
இந்த ஆண்டி சோழ பயில வச்சிருந்தான் பாரு சங்கு, அதை எடுத்து இவன் ஊத ஆரம்பிச்சுட்டான்.
சங்கு. ஆ
என்னடா நம்ம ஆட்டு பட்டியல என்னடா சவுண்டு வந்து ஆட்டு ஆட்டுக்காரன் வந்தான் வந்தான் நான் கொடுத்தான்.
ஓடியாண்ணா.
இதான் சும்மா கிடந்த சங்க ஊதி கருத்தான ஆண்டி.
இதுக்கு பேர் தாங்க வாய் கொழுப்பு சீலையால ஓடுதுன்னு
அது எப்படி அம்மா?
சொல்றது கேளுங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு தெருவில் மாரியம்மன் கோயிலாண்ட ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துங்கிறான்.
ம்
இந்த முக்கட்டுல ஒரு ஆயா அடுப்பத்த வச்சுங்கிறாங்க.
ஆமா,
எப்படின்னு கேட்டா பேர பசங்களுக்காக மருமக பிள்ளைங்களாம் வெளி வெளியூர்ல இருக்கிறாங்க.
ம் வெளியூர்ல இருக்காங்க.
அவன் கேட்குறான், ஆயா என்ன பண்றேன்னு.
ஆ என்ன செய்ய?
தம்பி நீ என்ன விட்றா?
ம் ம்
அந்த மாதிரி கோவிச்சுக்குன்னு வந்துட்டான் ஆயா, எனக்கு சாப்பாடு எதுவும் இல்லை, ஹோட்டலில் வாங்கி சாப்பிடலாம், இது கிராமம்.
வந்துட்டேன். ஆ ஆ ம் ம் அரிசி இருக்கு.
ஆயா என் பையில வந்து கொஞ்சம் அரிசிக்குது, அந்த ஓலையோட போட்டு எனக்கு செய்து கொடுன்னு கேட்கறான் அந்த ஆண்டி.
ஆமா, நானும் சாப்பிடல, வெளியூர்.
ஆமாம் சரி கொண்டாட பாவம், வயசான ஆயா, பல்லுக்கு இல்லை எதுவும் இல்லை, வயசான ஆயா.
ம் பாவத்தை பார்த்து.
ஆமாம், அந்த அரிசி வாங்கி ஒலையோட போட்டு சொலவி அனல் விடுது.
ம் ஆ ம் ம்
முக்கா வேக்காட்டில் ஒலை பொங்கும்.
ஏ ஆமா,
பொங்குச்சே கீழே உளுந்தது, அடுப்பானது அமிஞ்சு போச்சு.
அவிஞ்சு போச்சு.
ஐயோயோ, வேக நேரத்தில் அடுப்பு அணைஞ்சு போச்சு.
ம்
ஆயா ஊதாங்கோல் எடுத்து முக்கி ஊதுறாங்க.
ஐயா புத்தி ஊதுறாங்க.
அவங்க பூணும் போது இந்த வெயிட்டு தாங்காத அந்த ஆயாவுக்கு பின்னாடி பரி புருன்னு பறிஞ்சிருச்சு.
ம் காத்து காத்து பருது, காத்து பருது.
காத்து பறிஞ்சு.
ஆ ஆ ஐயா மின் முன்னையும் ஊதுற பின்னாடியும் ஊதுற, முன்னையும் ஊதுற பின்னாடியும் ஊதுற, கண்டிப்பா.
அவன் சும்மா இல்ல, இன்னும் ஆயா மின்னியும் ஊதுற பின்னாலையும் ஊதுறான் தான். எப்படியா அவங்களுக்கு கோவம் வரும் இல்ல? ஏய் இங்க வா, நான் பள்ளி இல்லாத அஞ்சு போச்சுன்னு ஊதுற, என்ன கிண்டல் பண்றியா, வாடாங்க உன் அரிசி வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அகப்பை எடுத்து பானையில் வருது, பள்ளியாவில் விட்டு சுரண்டிய எடுத்து கொடுக்குறாங்க.
ம் ஆ அடாங்க. ஆ ஆ
அவன் யாரும் இல்லையா, கோமணத்தில் வாங்கிக்கலாம்.
எந்த இதில் வாங்குவான்? ஆ இவன் போகும்போது ம் வருது.
கீழே ஒழுகுது. ஆமா, மேலே ஆய்வு வருது. இன்னாண்ட தாண்டி போறான், எதிர ஒருத்தன் வரான், என்ன சாமியாரா என்ன ஒழுகுதுன்னா, என்ன சாமி என் வாய் கொழுப்பு என் சீலையாலே ஒழுகுது, எப்படியா என் வாய் கொழுப்பு சில அது மாதிரி என் வாய் கொழுப்பு உன்னை என்ன கேக்குறேன்னா, சந்திரன் சூரியன் யாரு?
ஆ ஆ பரவாயில்லை பரவாயில்லை. ஏன் இப்படி என்ன கேக்குற? நீ என்ன கேக்குற? ஓ, முதற்கண் வடக்கன்.
ஆ ஆ அப்ப கொத்தினால்
ஆ, இந்த பரமனுள்ள உள்ளது.
அதானே சொல்றதை. ஏ காயா மரத்தின் கனியாகி கனிந்து கொட்டை உள்ளானவே. காயா மரத்தின் கனியாகி கனிந்து கொட்டை உள்ளாடமே. ஆயா மரநூல் தரித்தவர் அன்பரா பொட்டைங்க போல உட்காந்துருவி. அது போல பொட்டைங்க போல உட்காந்து போறேன். ஆயா அரகரா மகாதேவா புடி புடி சாபத்தை. சுவாமி எப்படி
எப்போது என் பேச்சு மாறாது, ஒரு கட்டிய கனவென்று மாறாது. எப்போது என் கரத்தை மூடினாயோ உலகமாகப்பட்டது இருளுமயமாக ஆகிவிட்டது.
சுவாமி என்னற படித்து
ஜீவவாசிகள் அல்லோலப்படுகிறார், சாபத்துக்கு ஆகிவிட்டு.
என்னற படித்து எழுத்தர வாசித்தாலும் கண்புத்தி பின்புத்தி தெரியாம செய்து விட்ட சாமி.
அதனாலே ஆம் சொன்ன வார்த்தை மறந்து என் எதிர்த்து முடியாது அல்லவா?
ஆமாம் ஆமாம் சாமி.
அதனாலே உனக்கு என்ன சாபம் தெரியுமா?
என்ன
அதை காத்து போகும் செய்வாரே பார்வதியே,
சுவாமி?
காசிக்கு போகும் கெல்பாதையில கம்பாற்ற கரையில வியாபாரம் நூறு ஆண்டு குடும்ப பிடித்து போய கலவை சிதப்பிடி சாபம்.
ஆமாம் சுவாமி. அரகர சிவசம்போ சங்கரா அரகர சிவசம்போ சங்கரா ஓ மகாதேவா அம்பலத்தில் ஆடு ஈசனே ஓ மகாதேவவே. எப்படி என்றால் சிவன் கொடுத்த வாக்கு சாபம்.
ஆம். வாக்கு சாபம்.
கப்பா கரையிலே ஓர் மாமாங்கம் நான் அமர்ந்து தவம் செய்ய வேண்டுமா?
ஆம். ஆமாங்க. ஆமாம்.
அதனால் எனக்கு பணிவிட வேலை செய்ய ஒரு காலத்தில் எனக்கும் சிவனுக்கும் சக்தி பெரிதா சிவன் பெரிதா வாக்குவாதம் இணங்க நான் அவரோடு இணைந்து பேசுகின்ற பொழுது சாபத்தை கொடுத்தார்.
ஆ. செய்ய ஆம். வாக்குவாதங்க. ஆம். கொடுத்தார்.
அந்த சாபத்தை பெற்று எங்கே சென்றேன்?
பெற்று எங்கே?
அந்த இமயமலைந்த இறங்கி ஓடுகின்ற பொழுது என் கால் சிலம்பு தண்டையானது உடைந்து ஏழு முத்துக்களாக சிதறி ஏழு பெண் பிள்ளைகள் மலையோரம் நாரத மூலமாக அறிந்து இந்த ஏழு பெண்களுக்கும் கைலாய கன்னிகள் அப்படின்னு பெயர் சுட்டி இருக்கின்றார்கள்.
ஆம். உடந்து சிதறி மழை விட்டார். அறிந்து ஆம். கைலாய கன்னிகள் பெயர் சுட்டி ஆமாம்.
அவனுக்கு காவலுக்கு ஆள் யாருன்னு எனக்கு.
கேட்குறேன் போல பண்ண பண்றாங்களா? அப்புறம் என்ன நான் பார்க்குறேன் போ.
அதான் இப்ப நச்சு நான் பண்ண அஞ்சு போயிருந்தா.
திரும்ப.